இவங்கெல்லாம் பெட்டி வாங்கணும்னு சொல்றாங்களே, எல்லா கட்சிக்கும் தான் சொல்றேன், திமுக மட்டும் நான் சொல்லலை. எல்லா கட்சியுமே தேர்தல் நேரங்கள்ல பேரம் பேரன்னு சொல்றாங்க இல்லையா, அனைத்து பொது மீடியாக்கள்ல இருந்து பொது வெளியில இருந்து ஒரு விஷயத்த பேசி முடிக்கலாமே. இன்றைக்கு கேப்டன் இல்லாத சூழ்நிலையில தேமுதிக முற்றிலும் முடங்க செய்யணும், அந்நியார் அவர்களை பேசினா மட்டும்தான் இனி அரசியல் பொழப்பு நடக்கும். ஏன்னா திமுக செய்த பல தவறுகளை ஆதாரபூர்வமா அங்க சுட்டி காட்டுறதுனால அவர்களால அதை தாங்கி கொள்ள முடியல. ஆனா ஒரு பெண் தலைவர் இந்த தமிழ்நாட்டுல உருவாக கூடாது, இவங்க வளர்ந்துட்டா ஒட்டுமொத்த நீங்க மீடியா இல்ல எல்லா மக்கள்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா, மரியாதைக்குரிய முன்னாள் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு அடுத்த ஒரு தலைமுறையை ஒரு இரும்பு பெண்மணியா வழிநடத்தி கொண்டிருக்கிறது, அதுவும் ஒரு தேமுதிகங்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறது திருமதி பிரேம பிரேமலதா விஜயகாந்த் அம்மா அவர்கள் தான். ஒரு நல்ல தலைவருக்கு ஒரு அரசு, இன்றைய தமிழ்நாடா இருக்கு, தமிழ்நாடு அரசாக இருக்க ஒரு அரசு செலுத்த வேண்டிய மரியாதை, இதை எப்படி நீங்க நன்றி கடனா பார்க்க முடியும்? திமுக செய்து கொண்டிருக்கிற பல்வேறு தவறுகளுக்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உடன்படவில்லை, அவர்களோடு ஒத்து போகவில்லை, அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கவில்லை.
தேமுதிகவினுடைய அனுதாபியும் மக்களில் ஒருவருமாகிய திரு செல்லப்பெருமாள் அவர்களை தான் இன்னைக்கு நாம நேர்காணல் காண போறோம். வாங்க. வணக்கம் சார். சார், தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்களை பற்றி இன்னைக்கு திமுகவை சேர்ந்த பல நண்பர்கள் வந்து பல விமர்சனம் அவங்க மேல வைக்கிறாங்க. அந்த விமர்சனங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
வணக்கம் ஆர்எஸ்ஏ மீடியா நண்பர்களுக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொப்புள் கொடி உறவுகளுக்கும். நம்முடைய தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அந்நியார் அவர்களை குறித்து கடுமையான விமர்சனங்களை திமுக நண்பர்கள் வைக்கிறாங்க. ஆனா அதுல எதுவும் துளியளவு கூட உண்மை கிடையாது. ஏன் இதை சொல்றேன்னா, அவங்களுடைய வார்த்தையில ஏதாவது பிழைகள் இருந்தா நீங்க சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்க எதையுமே முன்கூட்டி திட்டமிட்டு இப்படிதான் பேச வேண்டும் என்ற எண்ண அடிப்படையில் அவங்க பேசல. ஒரு முதலமைச்சர் அவர்கள், நாட்டினுடைய முதலமைச்சர், எத்தனையோ கோடி மக்களுடைய ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர்கள், அவர்களுக்கு வந்து மக்களுக்கு அவர்கள் சேவையாற்றக்கூடிய ஒரு மனப்பான்மையில் இருக்கக்கூடியவங்க நலமாக இருக்கணும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோட சொல்றத திமுக நண்பர்கள் அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி எப்படியாவது தேமுதிக என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்ற குறிக்கோளோட தான் அவங்களுடைய பேச்சு இருக்கிறதே தவிர அவங்க குற்றச்சாட்டுல எதுவும் உண்மை இருந்ததா எனக்கு தெரியல. ஏன் இதை சொல்றேன்னா, இப்ப திரு பயில்வான் ரங்கநாதன் அவர்களோட ஸ்பீச் எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் வந்து பெண்களை வந்து மிக கேவலமாக சித்தரிச்சு பேசக்கூடியவங்க. அவங்க எல்லாம் பேசுறத பொதுமக்களே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிக மோசமா இருக்கும். அதே மாதிரி குடியாத்தம் குமரன் அவங்க எல்லாம் சொல்றது எப்படின்னா, பெட்டி வாங்கக்கூடிய பிரேமலதா அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், தைரியமா கேட்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த பயம் இல்லை. எதுக்கு நாம பயப்படணும்? உண்மையை கேட்கறதுக்கு பயப்பட வேண்டிய தேவையில்லை. இவங்க எல்லாம் பெட்டி வாங்கணும்னு சொல்றாங்களே, எல்லா கட்சிக்கும் தான் சொல்றேன், திமுக மட்டும் நான் சொல்லல. எல்லா கட்சியுமே தேர்தல் நேரங்கள்ல பேரம் பேரன்னு சொல்றாங்க இல்லையா, அனைத்து பொது மீடியாக்கள்ல இருந்து பொது வெளியில இருந்து ஒரு விஷயத்த பேசி முடிக்கலாமே. தேர்தல் சம்பந்தமாக நாங்க இந்த கட்சியுடன் கூட்டணியா நீங்க அப்படி கூட்டணி பேசலாமே, ஏன் பேச முன் வர மாட்டாங்க? இதை வந்து இதற்கு முன்னாடி எத்தனையோ முறை அந்நியார் அவர்களே கேட்டிருக்காங்க. அப்போ கள்ளத்தனம் ஏறிட்டே இருக்குது. கள்ளத்தனம் வந்து கள்ளம் தவறு செய்தவங்களுக்கு தான் அந்த எண்ணம் தோணும். ஆனா இவங்க எதுக்காக இதை சொல்றாங்கன்னா, இன்றைக்கு கேப்டன் இல்லாத சூழ்நிலையில தேமுதிக முற்றிலும் முடங்க செய்யணும், அந்நியார் அவர்களை பேசினா மட்டும்தான் இனி அரசியல் பொழப்பு நடக்கும். ஏன்னா திமுக செய்த பல தவறுகளை ஆதாரபூர்வமா அங்க சுட்டி காட்டுறதுனால அவர்களால அதை தாங்கி கொள்ள முடியல. அதுதான் அவர்களுடைய ஸ்பீச் இப்படி இருக்குது. அது மட்டும் இல்ல, சிலவர்கள் வந்து இப்போ சிவாஜி ஆஹ் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்றவங்க வந்து அவர் ஆபாச பேச்சாளர். அவர் வந்து எந்த மாதிரியான ஒரு முன்னிலையில பேசுவார்னு உங்களை அனைவருக்குமே தெரியும். ரொம்ப கேவலமா பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு பெண் சகோதரி, நீங்க தான் சொல்றீங்களே மகளிருக்கு நாங்க தான் முன்னுரிமை கொடுக்குறேன்னு சொல்றீங்க. ஆனா ஒரு பெண் தலைவர் இந்த தமிழ்நாட்டுல உருவாக கூடாது, இவங்க வளர்ந்துட்டா நம்மளால எதுவும். ஏன்னா இன்றைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நீங்க மீடியா இல்ல எல்லா மக்கள்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா, மரியாதைக்குரிய முன்னாள் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு அடுத்த ஒரு தலைமுறையை ஒரு இரும்பு பெண்மணியா வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு தேமுதிகங்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறது திருமதி பிரேம பிரேமலதா விஜயகாந்த் அம்மா அவர்கள் தான். அதனால அதை பொறுத்துக்க முடியாதவங்க கண்டிப்பா அந்த இயக்கத்தை எப்படியாவது அழிக்கணும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு நல்ல அரசியல் வந்துட கூடாதுங்கிறதுக்காக இவங்க உன்னிப்பா அதுல இருக்காங்க. அதுதான் காரணமே தவிர மற்றபடி இதுல எதுவும் பெருசா தெரியல. ஏன்னா இவங்களுடைய நிலைப்பாடு அதுதான். நாங்க பார்த்துட்டோம், இத்தனை வருஷங்களா நாங்க பார்த்துட்டோம் இல்லையா, மக்களா இருந்து நாங்க பார்த்துட்டோம். திமுக நண்பர்கள்னு சொன்னாலே அவங்க வந்து மத்தவங்களை வளர விடக்கூடாது என்பதன் அடிப்படையில தான் அவங்களுடைய ஸ்பீச் இருக்குமே தவிர எந்த தலைவர்களும் உண்மையான இதை சொல்ல மாட்டாங்க. இப்ப இவ்வளவு பேசுறாங்கல்ல, இப்ப வந்து இவங்க ஒரு பொது உடைமை கட்சின்னு சொல்றாங்க. இந்த பொது உடைமை கட்சி அப்படின்னு சொல்ற திமுக, நான் ஓப்பனாவே கேட்கிறேன், முதல்ல அந்த திமுக இருக்கக்கூடிய நண்பர்களுடைய சொத்து விவரப்பட்டியலை முழுமையா வெளியிடட்டும். அந்த வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சொத்து விவரப்பட்டியலில் இருக்கக்கூடிய எல்லாமே பொதுமக்களுக்கு நீ கொடுக்கட்டும். அப்ப அவங்க ஒரு சமத்துவமான கட்சி நான் ஒத்துக்கிறேன், பொது உடைமை கட்சி நான் ஏத்துக்கிறேன். ஆனா அதை பண்ண மாட்டாங்க. பொருளாதாரம் என்று வரும்போது அவங்க அப்படி இருப்பாங்க. ஆனா நாட்டு நடப்புல மக்கள்கிட்ட பேசுறது வாக்கு வங்கிக்காக பேசுறாங்களே தவிர உண்மையான இயக்கம் திமுக கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உண்மையான இயக்கம் தேமுதிக தான் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு மின்சார கட்டணம் உயர்ந்து போச்சு. அப்ப எந்த விலைவாசியும் எந்த திட்டத்தையும் மக்களுக்கு கொடுக்காத அந்த திமுக, அப்ப அவர்களுடைய நிலைப்பாட்டை மக்கள்கிட்ட காமிக்க கூடாது, அவங்க செய்த தவறுகள் மக்கள் புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக ஒரு அரசியலை இங்க நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஒரு பிம்பம், ஒரு மாய பிம்பம் தான் இங்க உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது இதற்கு முன்பாக பல்வேறு தருணங்கள்ல திருமதி பிரேமலதா அவர்கள் வந்து தவறாக பேசினாங்க. நான் பெட்டி வாங்கின பெட்டி வாங்கின சொன்னீங்க. அப்ப நீங்க எல்லாம் மற்ற இயக்கங்களோட கட்சிகளோட கூட்டணி வைக்கும் போது பெட்டி வாங்கிட்டு தான் நீங்க அதை செஞ்சீங்களா? அதனாலதான் உங்களுக்கு அந்த எடுத்த உடனே. அதே மாதிரி திரு கந்தராஜ் அவர்கள் வந்து ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. என்னால அதை மறக்க முடியல. ஒரு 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 ஏழை ஒரு ஒரு சாதாரண மக்களோட மக்களா இருந்து பார்க்கும்போது என்னால அதை ஜீரணிக்க முடியல. ஏன் சொல்றேன்னா, அத்தனை லட்சம் மக்கள் மக்கள் அன்னைக்கு தொண்டர்கள் வந்து இன்னைக்கு தேமுதிக தொண்டர்கள் வந்து தலைமை கழகத்துல வந்து கேப்டன் அவர்களுடைய அந்த இழப்பு தாங்க முடியாம இன்னைக்கு கூடியிருக்காங்க. அப்ப அங்க கலைந்து போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திரு கந்தராஜ் அவர்கள் அன்னைக்கு கேட்டிருக்க கேள்வி, அன்றைக்கும் அதை கேட்டாரு, இவங்க எதுக்கு இந்த பேச்சை தவிர்த்துக்கலாமே ஒரு இது அன்னைக்கு நான் அந்த நேரத்துல தெம்பா இருந்து பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், அன்றைக்கு அவங்க வந்து அன்னைக்கு அந்த ஸ்பீச் கொடுக்கல, தொண்டர்கள் அப்படி இல்லைன்னு சொன்னா தொண்டர்கள் கலைந்து போக மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே கேப்டன் மீது அதீத பாசம் வைத்தவங்க, அவங்க எப்படி கலைந்து போவாங்க? அந்த இடத்துல ஒரு தேமுதிகனுடைய ஒரு ஒரு பொதுச் செயலாளரா அவங்க நடந்து கொண்டதுல ஒண்ணும் தவறு கிடையாது. ஏன் இதை சொல்றேன்னா, அந்த தொண்டர்களை கலை வைக்கணும். ஏன்னா தன்னுடைய மனதை இரும்பாக்கிக்கிட்டு அவங்க இருக்கக்கூடிய சோகத்தை மறந்துட்டு தொண்டர்களுக்காக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க புரிந்து கொள்ளணும் இல்லையா? அந்த இடத்துல வந்து அவங்க எப்படி பேசுறான்னு கேக்குறாங்க. நான் என்ன கேக்குறேன், இதே வந்து அவங்க ஒரு உங்களுடைய திமுக நண்பர்கள் இதே வந்து திரு ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து இறப்புல இதை மாதிரி அவங்க எல்லாம் எதுவும் நடந்துக்கலையா, எதுவுமே பேசிக்கலையா? அப்ப ஏன் தேமுதிக மட்டும் நீங்க நீங்க டார்கெட் பண்றீங்க? அப்ப இவங்களுடைய சுயநலம் தான் இதுல இது இருக்கு. தமிழ்நாட்டினுடைய பொதுநலத்தை இன்னைக்கு பேசக்கூடிய ஒரே இயக்கம் வந்து தேமுதிக அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்படி இருக்கையில இவங்க ஏன் இந்த மாதிரி திருப்பி திருப்பி, நான் ஒரு உதாரணத்தை கேட்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எனக்கு தெரிந்த ஒரு முப்பத்தி எட்டு துறை இருக்குன்னா அந்த முப்பத்தி எட்டு துறை ரீதியாக எந்த அளவுக்கு ஃபெயில்ட் ஆயிருக்குங்கிறத நீங்க பார்க்கணும். அந்த முப்பத்தி எட்டு துறையில எந்த துறைகள் எல்லாம் உயர்ந்து இருக்கிறது, எந்த துறையில வந்து பெனிஃபிட் இல்லாம இருக்குது, மக்களுக்கான பலன் இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறத வெள்ளேரிக்கா திரு மு க stalin அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் விடுவாங்களா? விடுவாங்களா? உங்க இயக்கத்துல இவ்வளவு பேசுறீங்களே, அதெல்லாம் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு எல்லாருமே யாராவது வளர்ந்துடக்கூடாது, ஒரு நன்மையான இயக்கம் வளர்ந்துடக்கூடாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் இருக்கும்போது, கேப்டன் இருக்கும்போது அவ்வளவு அவ்வளோ அசிங்கப்படுத்துனாங்க, அவ்வளோ கேள்வி என்னெல்லாம் சித்தரிச்சாங்க. ஏன் கேப்டனா இதே மாதிரி சொல்லாதவங்களா? இன்னைக்கு உங்க முதலமைச்சரை சொல்லிட்டாங்கன்னு உங்களுக்கு இவ்வளவு ரோசம் வருதே, அன்னைக்கு கேப்டன் அவர்களை குறித்து என்னெல்லாம் பேசுறீங்க, அவர் நடக்க முடியாம வர்றாரு, குடிச்சிட்டு வர்றாரு, என்னெல்லாம் பண்ணீங்க? அப்போ ஒருவருடைய உடல்நிலையை நீங்க கிண்டல் பண்ணீங்க. ஆனா அவங்க யதார்த்த நிலையை யதார்த்தமா சொன்னதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லைன்னு தான் கேட்கணும் ஒரு பொதுமக்களா இருந்து. எனக்கு அவ்வளவு வேதனையா இருக்கு. ஏன்னா ஒரு பெண் சகோதரி அவங்க வளர்ந்து வர்றதை பார்த்து இவங்களுக்கு ஏன் இவ்வளவு பொறாமை இருக்குன்னு எனக்கு புரியல. எனக்கு தெரிஞ்சு கடைக்கோடியில இருக்கக்கூடிய சாதாரண ஏழை எளிய மக்கள் கூட இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய அரசியல்ல வந்து நம்பிக்கையில இருக்காங்க. அந்த நம்பிக்கையை உடைக்கிறதுக்கு இவங்க பாக்குறாங்க. அதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு கேப்டன் உணர்த்தி போயிட்டார், என்னுடைய இயக்கம் என்ன, என்னுடைய மனைவி யார், என்னுடைய மகன்கள் யார், எல்லாமே நாங்க வந்து இந்த மக்களுக்காகத்தான் இருக்கிறோம், இந்த மக்களோட மக்களாக இருக்கிறோம். என் எனக்கு என்னுடைய இறப்புக்கு பின் என் மனைவி இந்த இயக்கத்தை நடத்துவார் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு போனதுனால இவங்களால அது பொறுக்க முடியல. அதனால தான் அன்னைக்கு பொம்மையா கொண்டு வச்சேன் கேப்டன் அவர்களை பொம்மையா கொண்டு வச்சாங்க, பொம்மையா கொண்டு தொண்டர்கள்ட்ட ஒரு தலைவரை காண்பிப்பதில் என்ன தவறுன்னு கேட்கிறேன். தொண்டர்களுக்கு நீங்க பதில் சொல்லுவீங்களா? அப்போ வரலன்னு சொன்னா ஒரு கூட்டத்துக்கு வரும்போது எத்தனை தொண்டர்கள் கேட்கறாங்க, எங்களுடைய தலைவர் எங்க, தலைவர் எங்கன்னு சொல்லி அந்நியார் அவர்கள்ட்ட கேட்கும் போது அவங்க எப்படி பதில் சொல்ல முடியும்? சோ அதனால அவர்களுடைய உடல் சூழ்நிலை பார்க்க, தன்னுடைய கணவனை கூட பார்க்காம முன்ன கொண்டு வச்சாங்க. அத கூட தப்பா சித்தரிக்கிறீங்களே திரு திருமதி sarmila அவர்கள் கூட அவங்க பேசும்போது மிகுந்த வேதனை. நீங்க எல்லாம் ஒரு நல்ல பேச்சாளர்களா இருக்கிறவங்க, ஒரு மிகுந்த இதா இருக்கு, நீங்களா இப்படி பேசுறதை எங்களால தாங்கிக்க முடியல. உண்மையா சொல்ல போனா தேமுதிக ஒரு என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை அழிக்கணும், இது மட்டும்தான் திமுக மட்டும் இல்ல, பல்வேறு இயக்கங்கள் அதை முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இது எதுவுமே நடக்காது. எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டுல அடுத்து வருகின்ற காலத்துல மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு தேமுதிக வரும் என்பதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
சார், இந்த திமுக நண்பர்கள் வந்து கேப்டன் மறைவுக்கு அரசு மரியாதை கொடுத்ததை பற்றி பிரேமலதா மேடம் வந்து நன்றி இல்லாம நடந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கருத்தை முன்வைக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
சார்? இது வந்து முற்றிலும் தவறான ஒரு கருத்து தான் நான் சொல்லுவேன். அவங்களுடைய எதிர்பார்ப்பு வேற, அதான் நான் சொல்லணும். ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு நல்ல தலைவர் எதிர்கட்சி தலைவரா வாழ்ந்து மக்களுக்காக வாழ்ந்திருக்காரு. தன்னுடைய சொந்த காசையெல்லாம் மக்களிடத்திலே போட்டார். அவர் எனக்கு தெரிஞ்சு நிறைய காசு இழந்திருக்காரு, அதெல்லாம் மக்களுக்காக தான் போய் சேர்ந்திருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவர் மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்காக அந்த மக்களுக்காக வாழ்ந்ததன் அடிப்படையில மத்திய அரசே விருதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கையில மத்திய அரசுக்கு அப்ப நன்றி கடனோட இருக்குன்னு சொல்ல முடியுமா? அதாவது ஒரு நல்ல தலைவருக்கு ஒரு அரசு, இன்றைய தமிழ்நாடா இருக்கு, தமிழ்நாடு அரசாக இருக்க ஒரு அரசு செலுத்த வேண்டிய மரியாதை, இதை எப்படி நீங்க நன்றி கடனா பார்க்க முடியும்? தவறு இல்லையா? இது தவறு இல்லையா? சொல்ற தவறு இல்லையா? திமுகவுக்கு நன்றி கடனாக இல்லைன்னு சொன்னா வேணா நான் அதை புரிஞ்சுக்கலாம். ஏன்னா திமுகவுக்கு ஜால்ரா அடிக்க வேண்டும். திமுக செய்த பல்வேறு தவறுகளை, திமுக செய்து கொண்டிருக்கிற பல்வேறு தவறுகளுக்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உடன்படவில்லை, அவர்களோடு ஒத்து போகவில்லை, அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கவில்லை. இதுதான் காரணமே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு ஜால்ரா, அவங்க எல்லாத்தையும் அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் அதை சகிச்சுக்கிட்டு தேமுதிகங்கிற ஒரு இயக்கம் அவங்களுக்கு பின்னாடி வாலாட்டி கொண்டிருக்கிற ஒரு என்ன சொல்லுக்கு ஒரு வாயில்லா ஜீவன் போல அவங்க இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க வந்து கேப்டனை போல தவறுனா தவறுன்னு சுட்டி காட்டி உடனே கேட்பாங்க. அதுதான் இவங்களுக்கு அது பிரச்சனையா இருக்குது, அல்லாம வேற ஒன்றுமே கிடையாது. எதுக்கு நன்றி கடனா இருக்குன்னு நான் கேட்கிறேன், ஏன்னா புரியல. கேப்டன் அவர்களுக்கு அரசு மரியாதை கொடுத்தது வந்து கொடுத்துதான் ஆகணும். ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கார், மக்கள் பணியாற்றி இருக்கார், மக்களோடு மக்களாக இருந்திருக்கார், எத்தனையோ குடும்பங்களை வாழ வைத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஒரு அரசு செய்ய வேண்டிய கடமைக்கும் நன்றிக்கும் வித்தியாசம் கிடையாதா? அவர்கள் செய்தது கடமை தவிர நன்றி உணர்வுக்கு எந்த எந்த வித இதுவுமே கிடையாது. ஏன் அப்படி பாத்தீங்கன்னா அன்னைக்கு திமுக நண்பர்கள், இதே திமுக நண்பர்கள் தான் நம்மளுடைய கேப்டன் அவர்களை அவதூறாக சித்தரிச்சு என்னெல்லாமோ பேசுனாங்க. அது நன்றி கடன் தான்ப்பா, அதுவும் நன்றி கடன் தான் செஞ்சீங்களா? அப்ப அந்த நன்றி கடனை நீங்க செய்யக்கூடிய, அப்ப நீங்க செய்த தவறுகளுக்கெல்லாம் ஒத்துழைச்சு இது பண்ணா அவங்க நல்ல தலைவர். நீங்க செய்த தவறுகளை சுட்டி காண்பித்தால் அவங்க கெட்டவங்களா? அது உங்களுக்கு தப்பா தெரியலையா? என்ன விதத்துல நீங்க நன்றி கடனை நீங்க எதிர்பார்க்கறீங்க? அவங்களுக்கு அரசு மரியாதை, கேப்டன் அவர்களுக்கு அரசு மரியாதை செய்வது என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுடைய இது எதிர்பார்ப்பு, மக்களுடைய இது நிலைப்பாடு, உங்களுடைய நிலைப்பாடு கிடையாது. நீங்க அரசு மரியாதை கொடுக்கன்னு சொன்னா அன்னைக்கு அத்தனை தேமுதிக நண்பர்களுமே போராட்டத்துக்கு இறங்கியிருப்பாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு கேப்டன் மீது மரியாதை வச்சிருக்காங்க. வேற கேள்வி சார்.
சார், கேப்டன் மறைவுக்கு பிறகு தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, இந்த கட்சியில அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பொதுமக்களாகிய உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது கேப்டன் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு பல்வேறு சூழலிலிருந்து நம்ம அந்த கட்சியை இயக்கத்தை பார்க்கணும். அப்படி பார்த்தாக்கா கண்டிப்பா திருமதி பிரேமலதா அண்ணியார் அவர்களுடைய அந்த விதம், நடத்தும் விதம், இயக்கத்தை நடத்தும் விதம் வந்து மிகச் சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்ன விட அவங்க சுறுசுறுப்பா இது பண்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு மனதுக்குள்ள அவ்வளவு பெரிய சோகத்தை வைத்துக்கிட்டு அந்த தொண்டர்களை வழிநடத்துவது என்பது அவ்வளவு சுலபமான விடயம் கிடையாது. இருந்தாலும் அவருடைய நிலைப்பாடு இப்போ வந்து மிக சுறுசுறுப்பா இயங்குறாங்க. பொதுமக்களுடைய எந்த பிரச்சனையையும் மிக தெள்ள தெளிவாக அதற்கான அறிக்கை விடுவதோடு மட்டும் நிறுத்தி விடாமல் யதார்த்த களத்துக்கு வர்றாங்க. அதை நம்ம பாராட்டி ஆகணும். ஒரு பெண் சகோதரி அவங்களுடைய நிலைப்பாடு மிக சரியா இருக்கு. எனக்கு தெரிந்து தமிழகத்துல அடுத்த ஜெயலலிதா அம்மாவாக அவங்களுடைய நிலைப்பாடு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா எந்த பிரச்சனைக்கும் அவங்க அஞ்சுவது கிடையாது. ஏன்னா அவ்வளவு போல்டான ஒரு பெண்மணி, தைரியமான பெண்மணி, கண்டிப்பா அவங்களுடைய நிலைப்பாடு இருக்கும். ஏன்னா அவங்களுடைய நிலைப்பாடு நீங்க பார்க்கும்போது ஒவ்வொன்றும் வந்து தொண்டர்கள் மக்களை நோக்கி அடிப்படையில் இருக்கு. ஆனா அவங்க இன்னும் கீழே வர வேண்டும் அப்படிங்கிற இன்னும் மக்கள்கிட்ட இன்னும் அடுத்து வர வேண்டும் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆஹ் இன்னும் அவங்க வந்து ஏழை எளிய மக்கள் அந்த கிராமம் கிராமமாக அவங்க பார்க்கணும் அப்படிங்கிற என்னுடைய கருத்து. இருந்தாலும் அவங்களுடைய செயல்பாடு இப்போதைக்கு வந்து மிகச் சிறப்பா இருக்கு. ஏன்னா அவங்க நிர்வாகிகள் நடத்தும் விதம் முன்னாடி பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம கேப்டன் இந்த நிலைமையில இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது சில நிர்வாகிகள் தவறு பண்ணாலும் அதை சகிச்சுட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு அப்படி கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு எவ்வளவு பிரச்சனைகளை ஒரு முன் கொண்டவங்க. ஏன்னா வந்து அதுதான் நிறைய பேர் இன்னைக்கு உடல்நிலை குறைவை வச்சு நிறைய இது சொல்றாங்க, கேப்டனா சரியா பார்த்திருக்கணும், அப்படிலாம் பார்த்திருக்கணும். ஒரு தாயா இருந்து பார்த்துக்கிட்டவங்களாம். அப்ப அவங்கள தவறா சொல்றது மிகப்பெரிய தவறு. ஏன்னா கேப்டன் அவர்களுடைய உடல் சூழ்நிலை குறித்து கூட இதுக்கு முன்னாடி நீங்க கேட்ட கேள்வியிலேயே அது வந்திருக்கும். நிறைய பேர் திமுக நண்பர்கள் பேசுவாங்க, நீங்க வந்து சரியா கேப்டனை பாத்துக்கல, கேப்டனை சரியா பார்த்திருந்தா இன்னைக்கு அவர் நலமோடு இருந்திருப்பார் அப்படிலாம் சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், அவரை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்ததே நீங்க தானே. மீடியா நண்பர்களும் சரி, அதே மாதிரி இந்த திமுக நண்பர்களும் சரி, அவரை வந்து சித்திரம் கேலி சித்திரம் வரைஞ்சு என்ன மாதிரி எல்லாம் பண்ணாங்க, அவ்வளவு மோசமா நடத்துனாங்க. அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை கொடுத்துருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் மீது அளப்பெரிய அன்பு வைத்தவர், ஒரு நல்ல தலைவர். அவர் அந்த அளவுக்கு சித்தரித்து போட்டவர். இவங்க இன்னைக்கு இந்த இளைஞர்கள் நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் என்னமோ இவங்களுக்கு தேமுதிக வந்து வழிகணும் அவங்க குறிக்கோளா இருக்காங்க. ஆனா அந்நியாரோடைய அந்த வழிநடத்தல் இப்போ வந்து பரவாயில்ல. ஏன்னா முன்னைக்கு அவங்க வந்து இப்போ வந்து களத்துக்கு வர்றாங்க, தொண்டர்களை சந்திக்கிறாங்க, நிர்வாகிகளிடத்துல வந்து இன்னும் மக்களுடைய பிரச்சனைகளை அதிகமா எடுக்கணும்னு சொல்லி அவங்கள ப்ரெஷர் பண்றாங்க. சோ அதுல அவங்க பெனிஃபிட்டா நல்ல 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 இதா இருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் களத்துல எப்படி நின்று மக்களை சந்திச்சாரோ அதே மாதிரி இப்போ மேடம் சந்திக்கிறாங்க.
கண்டிப்பா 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 அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னா, அன்னைக்கு வந்து கேப்டன் வந்து ஒரு சின்ன தொண்டனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா கூட அவங்க வந்துருவாங்க, கேப்டன் வந்துருவாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு ஒரு பெண்மணியா இருந்தா கூட அவங்க தைரியமா சொல்லுவாங்க, நீங்க போராடுங்க, பிரச்சனை எந்த பிரச்சனையா இருந்தாலும் களத்துக்கு உங்களுக்காக வேண்டி நான் வர்றேன், மக்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னா நீங்க களத்துல வருங்க. எந்த ஒரு பிரச்சனையா இப்ப வந்து சாதாரண ஒரு ரேஷன் கடை பிரச்சனையில இருந்து ஒரு தண்ணீர் பிரச்சனையில இருந்து பல்வேறு இடங்கள்ல ரோடு வசதிகள் வாய்ப்புகள் இல்ல. அப்ப நீங்க அந்த அதிகாரத்தோட நீங்க மோதுவதுல நீங்க தைரியமா மோதுங்க, உங்க பின்னாடி நான் இருக்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றேன் அப்படிங்கறதுல அவங்க உறுதிப்பட இருக்காங்க. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்ல.
சார், இப்போ வந்து திமுக மற்றும் பல்வேறு கட்சிகள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அது என்ன குற்றச்சாட்டுன்னா, கேப்டன் அவர்களை வந்து உடல்நிலை சரியில்லாம இருந்தபோது அவங்கள சரியா கவனிக்கல, இதுக்கு காரணமே மெயின் காரணமே திருமதி இப்போ தற்போது பொதுச் செயலாளராக இருக்கிற தேமுதிக பொதுச் செயலாளராக இருக்கிற திருமதி பிரேமலதா மேடமும் எல் கே சுதீஷ் அவர்களும் தான் அப்படின்னு பல்வேறு தரப்புல இருந்து விவாதங்களை வைக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
சார்? சுத்தமா இதுக்கு இதுல எந்தவித உண்மையும் அடிப்படையில கூட உண்மை கிடையாது. ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முட்டை விடுற கோழிக்குத்தான் கறிக்கிறது தெரியும்னு சொல்லுவாங்க. அதே போலத்தான் அவருடைய உடல் சூழ்நிலை எனக்கு தெரிந்து ரெண்டாயிரத்தி பதினாறு என்று நினைக்கிறேன், பதினொன்று பதினா பதினாறு பதினாலு பதினாலுல ரெண்டாயிரத்தி பதினாலுல திரு நரேந்திர மோடி அவர்களை இந்த ஒட்டுமொத்தமாக இந்த தமிழகம் முழுவதும் பிரகடனம் செய்வதற்கு அவர் எடுத்துக்கொண்ட கேப்டன் அவர்களுடைய எடுத்துக்கொண்ட முயற்சியின் காரணமாக அவருடைய தொண்டை வலி, தொண்டை பொட்டி ரத்தமாக அவர் மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலை இருந்தாங்க. அதன் பிறகு அவருடைய உடல் சூழ்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டு எல்லாருக்குமே தெரியும். அதை வீட்டிலே சிறைவாசம் மாதிரி அவர் வாழ்ந்தாருங்கிறது உண்மைதான். ஆனா அந்த சிறைவாசம் எந்த அளவுக்கு கேப்டன் வாழ்ந்தாரோ அதை விட கடுமையான சிறைவாசத்துல தான் அந்நியார் அவர்களும் அவர்களுடைய மைத்துனர் அவங்க எல்லாம் இருந்தாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, எல்லாருக்கும் கண்ணுக்கும் அவங்க பெட்டி வாங்கினது அரசியல் இதுதான் அவங்களுடைய கண்ணுக்கு தெரியுதே தவிர, எனக்கு கேப்டன் அவர்கள் அவ்வளவு துணிச்சலாக எத்தனையோ படங்களிலே தன்னுடைய கால்களை கொண்டு உதைத்து அதிபயங்கரமான சண்டை காட்சிகளை செய்த நம்முடைய கேப்டன் அவர்கள் அன்றைய அந்த தன்னுடைய சொந்த டாய்லெட் கழிப்பதற்கு, ஒரு மலம் ஜலம் கழிப்பதற்கு, அதற்கு கூட சிறுநீர் கழிப்பதற்கு கூட அவரால் இயலாத ஒரு சூழ்நிலையில ஒரு குழந்தை போல அவரை பார்த்து கொண்டவர் நம்முடைய அந்நியார் அவர்கள் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏன் இதை சொல்றேன்னா, இன்றைய காலகட்டத்துல நீங்க வந்து ஒரு லோக்கல்ல நீங்க கூட பாருங்க, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாத காலம் ஒரு பெண்மணி தன்னுடைய கணவன் உடல் சூழ்நிலை இல்லாமல் ஒரு பலன் இல்லாமல் இருந்தாலே அதை விட்டு விலகி தன்னுடைய வே வாழ்க்கையை வேறு விதமாக அமைத்து கொண்டு வேறு விதமாக செல்லக்கூடிய இந்த காலகட்டத்துல இன்றைக்கு பெண்மைக்கு ஓமையாக பெண்மை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் அந்நியார் அவர்கள் என்றால் அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இவங்க இவங்க பேசுறது எதுவும் உண்மை இல்லை. ஏன்னா குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டாங்க. அவங்க டாய்லெட் இருக்கிறது இருந்து எல்லாமே பாத்துக்கிட்டாங்க. அடக்கி வைக்கல, ரூமுக்குள்ள அடக்கி வைக்கல, ஒடுக்கி வைக்கல. கேப்டன் அவர்களிடத்துல எந்த டிசிஷனும் கேட்டுத்தான் அவங்க முடிவெடுத்தாங்கிறதுக்கு நான் பல ஆதாரங்களை உங்களுக்கு சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு திரைப்பட இயக்குநர்கள், பல்வேறு டைரக்ஷன் பண்ணக்கூடியவங்க எத்தனையோ பேர்கள் அவர்களை சந்தித்து வரும்போது, அவர்களை சந்திக்க போகும்போதெல்லாம் கேப்டன் அவர்களுடைய டிசிஷன் அவர்கள் தான் கேப்டனே கையை பிடித்து இழுத்தார். உங்களுக்கு இன்னும் உதாரணம் சொல்லணும்னா, ஒரு வருட பிறப்புல இங்கிலீஷ் அதாவது ஆங்கில வருட பிறப்பு ஒன்றுக்கு எப்பொழுதும் கேப்டன் அவர்கள் தொண்டர்களை சந்திப்பது வழக்கம். அப்படி ஒரு சந்திக்கின்ற ஒரு தருணத்துல எங்களுடைய நம்முடைய எங்களுடையன்னு சொல்வதை விட நம்முடைய அந்த தேமுதிக இயக்கத்தினுடைய அழகாபுரம், சேலம் மாவட்டம் அழகாபுரம் மோகன்ராஜ் அவர்கள் கேப்டனுடைய காலில் விழ போகும்போது காலில் விழாதே என்று தன்னுடைய கையை பற்றி இழுத்தவர் கேப்டன். அவரா நினைவில்லாமல் இருந்தார், அவரா சுயநினைவில்லாமல் இருந்தார். இதெல்லாம் புரிந்து அவருடைய இயலாமையை வைத்து, கேப்டன் அவர்களுடைய இயலாமையை வைத்து திருமதி அன்னியார் அவர்களை எப்படி அரசியல் செய்து அவரை சரித்து விடாத என்று நினைக்கிறவர்கள் தான் இவங்க. அல்லாம அதுக்கும் இதுக்கும் எந்த வித மாற்றுக்கிறது. ஏன்னா என்ன எனக்கு தெரிஞ்சு ஏன் மனசாட்சி உள்ள எந்த மனிதனும் அந்த அன்பு தாயை இப்படி தவறாக பேச மாட்டார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குழந்தை போல. ஏன் இதை சொல்றேன்னா, எந்த ஒரு மனைவியும் தன்னுடைய கணவன் அந்த தன்னுடைய கணவன் இவ்வளவு பேரோடும் புகழோடும் இருக்கின்ற ஒருவரை அவர்கள் தாழ்த்தி விட்டு தான் மேலே வந்து விட முடியும் என்று அவங்க நினைக்க முடியாது. ஏன்னா அத்தனை லட்சோப லட்ச தொண்டர்கள் இருக்காங்க. அந்த தொண்டர்கள் விடுவாங்களா? நிர்வாகிகள் விடுவாங்களா? விட மாட்டாங்க. ஆனா அதெல்லாம் புரிந்து கொள்ளாம அரசியலுக்காக சாக்கடைத்தனமாக பேசுகின்ற புத்தியைத்தான் இந்த இயக்கங்கள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள். எனவே அந்த கேள்வியே தவறானது என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.